ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த திரவ உரங்கிறது தாவரங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை நாம் திரவ வடிவில் கொடுக்கறது தான். இந்த காய்கறி வேஸ்ட்டுகளை தண்ணியில் கரைச்சி ஒரு நாள் வச்சிருந்துட்டு கிடைக்கிற இந்த உர தண்ணி தான் இந்த திரவ உரம். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ இந்த காய்கறி கழிவுகளை ஒரு முறத்தில் எடுத்துக்கிட்டேன். அதை ஒரு பக்கெட்டு தண்ணியில் நல்லா கலந்து விடுங்க. ரெண்டு கரண்டி புளிச்ச தயிர் விடுங்க. இதை நல்லா கரைச்சி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூளை கலந்து விடுங்க. இந்த மஞ்சத்தூள் எதுக்கு சேர்க்குறோம்னா கொஞ்சம் பேட் ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு தான். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு நாள் வச்சிருந்துட்டு மறுநாள் பார்த்தோம்னா நல்லா புளிச்சு வந்திருக்குமே. இதை இப்போ ஃபில்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தண்ணியை அப்படியே செடிகளுக்கு ஊற்றி விடலாமே. செடிகள்லாம் நல்லா நிமிர்ந்து வளர்ந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே ட்ரிப்ஸ் மூலமாக சத்துக்களை ஏற்றிக்கிறோமே. அது மாதிரி பயிர்களுக்கு உடனடியாக சத்து கிடைக்க இந்த திரவ உரம் உடனே பலனளிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த திரவ உரம் செடியோட வேர்களுக்கு உடனடியாக சத்துக்களை கிடைச்சி செடி வளர உதவுதே. அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், மண் வளத்தை மேம்படுத்துது. இந்த முறை ரொம்பவும் ஈஸியானது ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையான முறையில் கிடைக்கும் இந்த உரத்தண்ணியில் ஹைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம்னு நிறைய தாவரங்களுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இதை ஒரு ஸ்ப்ரேயர் பாட்டிலில் ஃபில் பண்ணி அந்த தண்ணியை இலைகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாமே. இந்த இலைகள்லாம் இந்த உரத்தண்ணியை நல்லா உள்வாங்கிக்கிட்டு மலர்ச்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திரவ உரங்கள் பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உடனே கிடச்சி பயிர்களோட வளர்ச்சியை ஊக்குவிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் விவசாயிகள், அதுவும் மாடித்தோட்ட விவசாயிகள் தங்கள் தோட்டத்தில் இந்த திரவ உயிர் உரங்களை பயன்படுத்தி உற்பத்தியை அதிகப்படுத்த வேணுமே. இந்த ஈஸியான மெத்தடை நீங்கள் நிச்சயமாக செஞ்சு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சத்தானது, பயிர் வளர்ச்சிக்கு ரொம்பவும் முக்கியமானது. இந்த திரவ உரத்தை மண் ஈரமானது போது தான் ஊற்றி விடணுமே. காய்கறி கழிவுகளை வீணாக்காம நம்ம வீட்டிலேயே இந்த திரவ உரத்தை தயாரித்து மாடித்தோட்ட செடிகளுக்கு கொடுங்க, விளைச்சலை அள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.